வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பேசக்கூடிய டாபிக் என்னன்னா, கனவுகள் எவ்வாறு இருக்கும்? கனவுகள் எப்படி இருக்கும்? நாம் எல்லாருமே இரவு தூங்கும்போது கனவுகள் காண்போம். அந்த கனவை பற்றி யாராவது சிந்திச்சிருக்கீங்களா? அது ஏன் வருது, எதுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு யாராவது அந்த கனவுகளை பற்றி யோசித்து பார்த்துருக்கீங்களா? சில சமயங்களில் வந்து கனவு நமக்கு தெரிந்த முகங்களே வரா மாதிரியே இருக்கும் கனவுல. சில சமயங்களில் யாருன்னே நமக்கு அவங்க தெரியாது, ஆனால் பேரோட வரும். நம்மளுடைய வீடே வந்து கனவுல நாம் பார்க்கும்போது நாம் ஏதோ வேற ஒரு இடத்துல இருக்கிற மாதிரியே நமக்கு தோணும். அப்படியும் கனவுகள் வரும். நாம் சந்தித்த, தினமும் நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே வந்து வரும்னு சொல்கிறாங்க. சில நேரங்களில் சில பேர் கனவு வந்து நிறங்கள் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாம் அதை யோசித்து பார்த்துருப்போங்க. நம் கனவு காண்போமே தவிர மறுநாள் காலையில் நாம் பார்க்கும்போது நமக்கு புரியாது. Hello hello Vidushi, Vidushi Parikh, hello. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? How are you? இந்த கனவுகளை யாராவது பார்த்துருக்கீங்களா? நம்ம வந்து தூங்கும்போது வரக்கூடிய அந்த கனவு வந்து தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க, தெரியாதவங்களும் இருப்பாங்க. சில சமயம் வந்து நமக்கு தெரிஞ்சவங்களே வேறு ஒரு முகத்தில் வரா மாதிரி வரும். ஆனால் ஏன் வருது இந்த கனவுகள்? எதுக்காக வருது? யாராவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சில சமயங்களில் வந்து நாம் என்னவா ஆக போகிறோம், ஃப்யூச்சரில் வந்து நம்ம படிச்சுட்டு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுன்ற ஒரு கனவு நமக்கு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கனவுகள் இருக்கும்போது நம்ம அதையே நினச்சிட்டு அதை பற்றியே பேசிட்டு நம்ம இருக்கும்போது அதே மாதிரியே அதுக்கு சம்மந்தப்பட்ட கனவு வரும். அதுவும் ஒரு சிலது வருவதுண்டு. சில சமயம் சம்பந்தமே இல்லாமல் யாருன்னே முகம் தெரியாது, அவங்க யாருன்னு தெரியாது, ஆனால் அவங்க ஏதோ நம்மக்கிட்ட சொல்ல வரா மாதிரி அந்த மாதிரி கனவுகள் வரும். யாருக்காவது அந்த ஃபீலிங் இருக்குங்களா?
கனவுகள் என்பது சிந்தனை, நிறங்கள், உணர்வு இது எல்லாமே கலந்து வரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தினமும் நாம் வேலைக்கு போவோம், செய்வோம். நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க்கை நம்ம தினமும் யோசிச்சுட்டு செஞ்சுட்டே இருப்போம். இரவு தூங்கும்போது நமக்கு சில கனவுகள் வருது. சில கனவுகள் மறுநாள் காலையில் நம்ம எந்திரிச்சு பார்த்தோன்னா நமக்கு அது நினைவிலேயே இருக்காது. ஆனால் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்போது சில சம்பவங்கள் இருக்கும்போது இது ஏற்கனவே நமக்கு நடந்த மாதிரி, இது கனவுல பார்த்தா மாதிரி, அப்படியான நிகழ்வுகளும் வந்திருக்கு. சில பேரை நாளைக்கு நாம் சந்திக்கிறோம், இல்லை ஏதாவது ஒரு விஷயமோ ஒரு முடிவோ நாம் எடுக்க போகிறோம் அப்படின்னாலும் அது சம்மந்தப்பட்டமான விஷயங்கள் கூட நம்ம கனவு மூலியமாக காண்றோம். உயரமான மலையிலேருந்து விழற மாதிரி இருக்கும், கால் தடுக்கி விழற மாதிரி இருக்கும், நம்மளையே யாரோ வந்து விரட்டிட்டு துரத்திட்டு வரா மாதிரி இருக்கும் கனவுகள். ஆனால் நாமளே அதை எதிர நின்று நாம் ஓடி வர்றதை பார்க்குற மாதிரியே ஒரு வியூ நமக்கு வந்து கனவுல கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி கனவுகள் வந்திருக்கும். அந்த அனுபவங்கள் உங்களுக்கு இருக்குங்களா? ஆனால் ஏன் வருது இந்த மாதிரி கனவுகள், எதுக்காக வருது அப்படின்றத இது வரைக்கும் நம்ம யாரும் சிந்திச்சதில்ல. பெருசாக அதுக்கு டைமும் இருக்கிறது கிடையாது. இப்போ இருக்க காலகட்டங்களில் வந்து வந்தோமா, நேரம் கிடைக்கும்போது தூங்கணுமா, கிளம்பி போகணுமா, இந்த மாதிரி விஷயங்கள் ஏன் வந்தது, எதுக்கு வந்தது அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லிக்கிறது கிடையாது. யார்கிட்டேயும் பெருசாக நம்ம வந்து சொல்லிக்கிறதும் கிடையாது. சில முறைகள் பார்த்தீங்கன்னா இறந்தவங்க எல்லாம் நம்மளுடைய கனவுகளுக்கு வந்துருவாங்க. பார்த்துருக்கீங்களா? அவங்க நம்ம கூடவே வாழற மாதிரி, நம்ம கூடவே பேசிகிட்டு இருக்க மாதிரி, அந்த சுச்சுவேஷனில் கனவுல நம்ம காணும்போது அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற எண்ணம் வந்து நமக்கு இருக்காது. நம்ம கூடவே அவங்க இருக்கிறாங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க, கூடவே நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நாம் நினச்சிட்டு இருப்போம். மறுபடியும் நம்ம காலையில் எந்திரிச்சு பார்த்தா தான், ஓ இவங்க வந்தாங்க, இது கனவா, இவங்க இறந்துட்டாங்க இல்லையா அப்படின்ற விஷயம் நமக்கு தோணும். ஹாய் ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. ஏழுமலை ஹாய்ங்க. எங்கேருந்து வந்திருக்கீங்க நீங்கள்? இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்க டாபிக் வந்து கனவை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இப்போ கனவுன்றது எல்லாருக்குமே வரும். சில சமயங்கள் நினைவில் கூட இருக்காது. நாம் கண்ட கனவு வந்து நினைவிலையும் இருக்காது. சில சமயம் பாம்போ இல்லை ஏதோ ஒரு மிருகமோ நம்மளை துரத்திட்டு வரா மாதிரி இருக்கும். நாம் எங்கேயோ இடம், எந்த இடம் அப்படிங்கிறது தெரியாது நமக்கு. ஏதோ ஒரு புதுவிதமான இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துலையே வாழற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா நம்ம வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்கும்.
நம்ம வீட்டில் இருந்து நம்ம சொந்தங்கள் கூடவே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வாழக்கூடிய வீடு இருக்காது. வேற ஏதோ ஒரு வீட்டில் அதுதான் நம்மளுடைய வீட்டில் நம்ம வாழற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து கனவு விதவிதமாக நமக்கு வந்திருக்கு. இந்த அனுபவங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும். நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நினச்சிட்டு அது நடக்கணும், இல்லை நம்ம ஒரு நாளைக்கோ நாளை மறுநாள் இந்த விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் நம்ம எண்ணிட்டே நினச்சிட்டே இருக்கும்போது அது சம்மந்தப்பட்டமான நிகழ்வுகள் கூட கண்டிப்பாக வந்து கனவுல வரும். சில சமயங்கள் அதே மாதிரி நடக்கவும் செஞ்சுருக்கு. அது கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு சுச்சுவேஷனில் நடந்திருக்கும். அதே மாதிரியே நடக்கவும் செஞ்சுருக்கு. அந்த மாதிரி கனவுகள் யாராவது பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி நிகழ்வுகள் யாருக்காவது நடந்திருக்கா? உண்மையாலே கனவுல கண்ட நிகழ்வுகள் யாருக்காவது நடந்திருக்கா அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக நீங்கள் பகிர்ந்துக்குங்க. எனக்கு வந்து சில விஷயங்கள் அதே மாதிரி நடந்திருக்கு. அதனால தான் நான் இன்னைக்கு இந்த டாபிக் எடுத்திருக்கேன். நான் சில பேர் வந்து ஃப்யூச்சரில் என்னவா ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்கும். கனவுலேயே எவ்வளவோ விதமான கனவுகள் இருக்குது. ஃப்யூச்சரில் இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆகணும்னா அந்த கனவோடு இருக்கும்போது அவங்க அதே மாதிரியே அவங்க விருப்பப்பட்ட மாதிரி என்னவா ஆகணும்னு நினச்சாங்களோ அதையே அவங்க வந்து சக்ஸஸ் பண்ண மாதிரியே கனவுகள் வரும். ஆனால் அது கனவுல பார்க்கும்போது நிஜமாவே நமக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அந்த ஆனந்த கண்ணீர் வடிக்கும்போது நம்ம ரியலாகவே வந்து விழிப்பு வந்துடும். நம்ம அது ஓவர் எக்ஸைட்மெண்ட்டில் ஆகும்போது வந்து அந்த தூக்கத்திலேயே நமக்கு விழிப்பு அப்படிங்கிறது வந்துடும். அதுக்கப்புறமா தான் நமக்கு வந்து தெரியும் அந்த கண்கள்லேருந்து தண்ணி வந்ததோ இல்லை சிரிக்கிற மாதிரி ஏதாவது வந்ததோ சந்தோஷப்படுற விஷயங்கள் எல்லாமே நம்ம ரியலாகவே நம்மளுடைய உடம்புன்றது அந்த உணர்வை கண்டிப்பாக வந்து புரிஞ்சிருக்கும். நம்ம முழிச்ச பிறகு தான் தெரியும், ஓ இவ்வளோ நேரம் நாம் வந்து இதெல்லாம் கனவுல கண்டுட்டு இருந்தோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை கண்டிப்பாக நமக்கு தெரியும். இந்த மாதிரி நிகழ்வுகள் கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து இருந்திருக்கும். அதில் இல்லை அப்படிங்கிறது இல்லை. ஈவன் குழந்தைங்களுக்கு கூட சொல்லுவாங்க, குழந்தைங்க தூங்கும்போது கூட திடீர்னு சிரிப்பாங்க, தூக்கத்திலேயே அழுவாங்க. நோட் பண்ணி பாருங்கள், யார் வீட்லேயாவது இப்போ சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க தூங்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாகவே வந்து அதை இதில் இந்த விஷயங்களை வந்து நோட் பண்ணலாம். பசங்க தூங்கிட்டே இருப்பாங்க, தூக்கத்திலேயே சிரிப்பாங்க, தூக்கத்திலேயே வந்து அழுகுவாங்க. அந்த வாய் அசைவு எல்லாமே உங்களுக்கு வந்து தெரியும். அவங்களுக்கு சொல்ல தெரியாது. ஆனால் நமக்கு இவ்வளோ வளர்ந்துருக்கோம், நாம இத்தனை நாள் நாம் வந்து இந்த விஷயங்களை பற்றி தெரிஞ்சிருக்கோம். ஆனாலும் நமக்கு வந்து சில கனவுகள் வந்து நினைவில் இருக்கிறது கிடையாது. அது ஏன் நினைவில் இருக்கிறது இல்லை?
அதை பற்றின விஷயங்கள் ஏதாவது யார்கிட்டயாவது பேசும்போது ஒரு ஒரு வாரமோ இல்லை ஒரு மாதம் ஆனாலும் அதை பற்றின விஷயங்கள் பேசும்போது தான் நமக்கு, ஆமாம் இந்த வார்த்தையை கேட்டதும் எனக்கு அன்றைக்கி இந்த மாதிரி கனவு வந்தது, ஆமாம், ஆனால் நமக்கு ஏன் நினைவில் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கண்டிப்பாக யோசிச்சிருப்போம். சில பேருக்கு வந்து க்ளோஸாக இருக்கவங்க, இந்த அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க கூட பழகுனவங்கன்னு சில பேர் வந்து இறந்து போயிருக்கலாம். ஆனால் அவங்க வந்து கனவுல வருவாங்க. உண்மையான நல்ல உள்ளங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வழிகாட்டுதலாக அவங்களுக்கு வந்து இருப்பாங்க அவங்க. அது உண்மை. சில விஷயங்கள்லன்னு பார்க்க போனால் என்னை பொறுத்த வரைக்கும் கனவுகள் அப்படிங்கிறது வந்து உண்மைதான். யாருக்காவது அந்த அனுபவம் நேரடியாக நிகழ்ந்த அனுபவங்கள் இருக்குங்களா? இது செய், இது செய்யாத, இந்த விஷயங்களை பண்ணு, இந்த மாதிரி சொல்கிறதுக்கு நம்ம கூட நமக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தவங்களோ, அப்படி இல்லைன்னா நமக்கு வழிகாட்டியாக இருந்தவங்க கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க நம்மளுடைய கனவுல. கடவுள் பக்தி நிறைஞ்சவங்களுக்கு கூட கனவு மூலியமாக வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது சில பேர் வந்து உணர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த கனவுகளை பற்றின நிறைய புத்தகங்கள் வந்து இருக்கு, எழுதி வச்சுருக்காங்க. தமிழ்லேயும் சரி ஆங்கிலத்துலேயும் சரி நிறைய புத்தகங்கள் கனவு ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து புத்தகங்கள் எழுதி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரியான புத்தகங்களை நாம் எடுத்து படிக்கலாம். ஒரு விஷயத்தை நாம் எடுத்தோம் அப்படின்னா இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சு நார்மலாக அதை படிச்சுட்டு போகிறது மட்டும் இல்லாமல் அது ஏன் நடந்தது, எப்படி வந்தது அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி நமக்குள்ளே வந்து அந்த தேடல் தேடணுன்னா அதுக்கான பதில் கண்டிப்பாக வந்து நமக்கு கிடைக்கும். இது சம்மந்தமான புத்தகங்கள் வந்து கண்டிப்பாக இன்றைக்கும் லைப்ரரிலையும் இருக்குது. ஏன் நீங்கள் அவ்வளோ தூரம் போகணும்னு இல்லை, நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இதன் மூலயமா வரும். சில சைக்காலஜி பிரகாரம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆழ் மனசில் போய் நிறைய பேர் வந்து இன்றைக்கும் நம்ம வழியில் பார்க்கும்போது பார்த்துருப்பீங்க, சில பேர் தானாக பேசிக்கிட்டு இந்த மன அழுத்தத்தினால தானாக பேசிக்கிட்டு தானாக இருக்கிற மாதிரியா இல்லாத ஒருத்தவங்க கூட இருக்கிற மாதிரி அவங்க பேசுறது கேட்குற மாதிரி அப்படியே அவங்க ஒரு ஃபீலாக நினச்சிக்கிட்டு போவாங்க. இந்த காலத்தில் வந்து நிறைய பேர் இப்போ இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து ஸ்ட்ரெஸ்.
அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஸ்ட்ரெஸ்ஸு இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம எல்லாருமே பண்ணுறோமே தவிர, நம்மளையும் அறியாமல் இப்போ இருக்க சூழல், வாழ்க்கை சூழல் வந்து நம்மளை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ண தான் வைக்கிது. கூடுமான அளவுக்கு வந்து நாம் நல்ல தூக்கம் இருக்கணும். நல்ல தூக்கம், ஆழ்ந்த தூக்கம் போனால் தான் கனவு வரும்னு சொல்லுவாங்க. சில சமயங்களில் வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படி தூங்குறோம்னாலும் ஒரு சின்ன கனவு வரும். அந்த கனவு போய்கிட்டே இருக்கும். நடுவில் யாராவது நம்மளை வந்து எழுப்புனாங்கன்னா அது வந்து கண்டினியூ ஆகாது. ஆனால் சில கனவுகள் வந்து நாம் எந்திரிச்சு மறுபடியும் ஏதாவது ஒரு நடுவில் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஏதாவது வந்து எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் தூங்கும்போது அப்படியே கண்டினியூ ஆகிற கனவுகளும் உண்டு. யாருக்கெல்லாம் அந்த மாதிரி கனவு வந்திருக்கு? இன்னைக்கு வந்து நம்ம இந்த கனவுகள் பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். கனவுகளில் எத்தனையோ விதங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். நாம் நினச்சிட்டே இருக்கிறதும் கனவாக வரும், நாம் நினைக்காத இருக்கிறதும் கனவாக வரும். கனவு அப்படிங்கிறது வந்து நாம் பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, உணரக்கூடிய விஷயங்கள் அங்கங்கே அங்கங்கே இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்மளுடைய ஆழ் மனசுக்குள்ளே போய் அது ஒரு கனவாக தான் வரும். சில பேர் சொல்லியிருக்காங்க, கனவு வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் இருக்கும், கலரில் வராது, கலரில் இருக்காது, நீங்கள் வேணால் பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அந்த ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது அதையெல்லாம் நம்ம யோசிக்கிறது கிடையாது, சிந்திக்கக்கூடிய இது நாமளே வந்து அந்த கனவு இருக்க இடத்துல இருக்கிறதுனால நாம் இதை யோசிக்க மாட்டோம், நாமளே நம்மளாக இருக்க மாட்டோம் அந்த இடத்துல. இதுதான் வந்து என்னுடைய கணிப்பு. ஆழ் மனதில் இருக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன யோசிக்கிறோங்கிறது மட்டும்தான் நம்ம பார்ப்போமே தவிர, நாம் முழிச்சு பார்க்கும்போது கடைசியில் நம்ம இப்படி பண்ணியிருக்கலாமோ, அதுக்கு அடுத்தது என்ன வந்தது, நம்ம அப்படி செஞ்சுருக்கலாமோ, இப்படி செஞ்சுருக்கலாமோன்ற யோசனை தான் வரும். ஆனால் அந்த சூழலில் வந்து நம்மளால் எதுவுமே பண்ணவும் முடியாது. கனவுலேயே இன்னொரு விதமும் இருக்குது. ஒன்று நல்லா ஆழ்ந்த தூக்கத்தில் வர கனவும் இருக்குது. இன்னொன்று ஏதாவது ஒன்று ஒரு வேலையை நம்ம செஞ்சு முடிக்கணுன்னா தூக்கமே வராததும் இருக்குது. தூங்குனா தானே நமக்கு கனவுன்றது வரும். அந்த மாதிரி நீங்கள் நாமளே வந்து சின்ன வயசில் இருக்கும்போது நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது லீவ் விடுறாங்க, நம்மளுடைய பாட்டி ஊருக்கு இந்த மாதிரி ஊருக்கு எங்கன்னா போகிறோம் அப்படின்னும் போது நமக்கு ராத்திரியில் தூக்கமே வராது. எத்தனை பேருக்கு இருக்குது அந்த அனுபவங்கள்? சின்ன வயசில் இருக்கும்போது நார்மலாக ஸ்கூல் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம காலையில் ஸ்கூலுக்கு எழுப்பும்போது எழுப்ப எழுப்ப பசங்கள்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. நாமளுமே அந்த டைமில் வந்து அப்படி தான் கண்டிப்பாக இருப்போம். ஆனால் அவ்வளோ ஆழ்ந்து தூங்குற நம்மளே வந்து ஊருக்கு போகிறோம், செய்யணும், நாளைக்கு வெளியே கிளம்புறோம், அல்லது நம்மளுடைய பிடிச்ச இடத்துக்கு போகிறோம், இந்த மாதிரி விஷயங்கள் மறுநாள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்மளுடைய மைண்டில் ஏற்றிக்கிட்டோன்னா நைட் நமக்கு தூக்கம் வராது அன்னைக்கு. இது கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் இருக்குது? கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய சினிமாவில் சொல்லியிருக்காங்க, இல்லை நாமளும் பார்த்துருக்கோம். நாம் தூங்கும்போது நம்மளுடைய உடலை விட்டு நம்ம ஆத்மா வெளியில் போய் என்ன நடக்குது, என்ன விஷயங்கள் நடக்குதோ அதை வந்து நமக்கு கனவாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பழைய படங்களில் சிலதில் நம்ம பார்த்துருப்போம். இந்த ஃபேண்டசி மூவிஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரம் பண்ணுறவங்க அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ராஜா ராணி அந்த காலத்தில் பார்த்தாங்கன்னா அவங்க தூங்கும்போது அப்படியே வந்து அவங்க தூக்கிட்டு போய் அவங்க அவங்களுக்கு தேவையானது அவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கணும் செய்யணுன்னா ஒரு பூஜை மாதிரி பண்ணி அவங்களுக்கே தெரியாமல் அவங்க ஆழ் மனசில் புகுந்து செய்கிற மாதிரியெல்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் உண்மையா சின்ன வயசில் நம்ம நம்பிடுவோம். அதை பார்க்கும்போது ஐயோ இப்படியெல்லாம் இருக்கா, இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து புஷ்ப விமானம் இருக்கிற மாதிரி, அதாவது விமானம் பூலியே செஞ்சது வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதையில் கேட்டிருக்கோம், செஞ்சுருக்கோம். நம்ம பாட்டிங்க, தாத்தா, பாட்டி எல்லாம் சொல்கிற கதையில். ஆனால் இப்போ அதே வந்து அந்த விமானம் அப்படிங்கிறது இந்த காலத்தில் நிஜமாகவே ஆயிருக்கு. அந்த கனவு என்பது வந்து இப்போ நிஜமாக உண்மையான விமானம் வந்து வானத்தில் பறக்கிற மாதிரி. அப்போ நினச்சி பார்த்துருப்போமா யாராவது ஆகாயத மார்க்கமாக வந்து இந்த மாதிரி எல்லாம் போக முடியும் அப்படிங்கிறத வந்து அந்த காலத்தில் கண்டிப்பாக யாரும் நினச்சிருக்க மாட்டாங்க. அது ஒரு கதையில தான் வரா மாதிரி சொல்லியிருப்பாங்க எல்லாமே. இந்த மாதிரி புஷ்பக விமானம்ன்ற மாதிரி போகும். அந்த காலத்தில் ராஜாங்க இருக்கும்போது இங்கேருந்து அங்கே போனாங்க, 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கதைகளெல்லாம் எங்களுடைய பாட்டி தாத்தா எல்லாம் சொல்லியிருக்காங்க. அது கேட்கும்போது அப்படியா அப்படின்னும் போது நம்ம அண்ணாந்து பார்த்து யோசிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆனால் இப்போ அதுவே வந்து உண்மையாலேயே நிஜமாயிடுச்சு. உண்மையான பிளெயின் எல்லாமே வந்தாச்சு. எல்லாருமே அப்போ கனவுல கண்டது வந்து இப்போ உண்மையாலேயே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே போல் நிலவை வந்து இங்கேருந்து நமக்கு சோறு ஊட்டும் போது காட்டுவாங்க நிலவை. குழந்தைங்களுக்கு அங்கே நிலா இருக்குது பாரு, அதில் ஆயா இருக்காங்க, ஆயா வடை சுடுறாங்க, இந்த மாதிரி கதையெல்லாம் நம்ம கேட்டிருப்போம், அப்போ நம்பியிருப்போம். ஆனால் இப்போ வந்து உண்மையாகவே நிலவுக்கே போய் வந்தாச்சு. ஸோ அப்போ நம்ம கண்ட கனவு வந்து இப்போ எல்லாமே வந்து கனவாக பார்த்தது எல்லாமே இப்போ வந்து நிகழ்வாக எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. அதனால் கனவு என்பது நம்ம சாதாரணமாகவும் எடுத்துக்கக்கூடாது, அதே சமயம் சீரியஸாகவும் எடுத்துக்கக்கூடாது. என்ன வந்தது, அது ஏன் வந்தது, நாம் ஏற்கனவே யோசித்து வச்சது தான் வந்திருக்கா என்ன அப்படிங்கிறத நம்ம யோசிச்சுட்டு தான் முடிவு பண்ணணும். அதை நம்ம ரொம்பவும் இது பண்ணி ஆழமாக போய் அதில் என்ன நடந்தது, அது உண்மையிலேயே நடக்கும் அப்படின்றத நம்பவும் தேவையில்லை. நாம் வந்து கொஞ்சம் விவரம் இருக்கிறது நல்லது. இவ்வளோ நேரம் நாம் வந்து இந்த கனவுகள் பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். உங்களுக்கு இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கா? நடந்திருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ டைம் ஆயிடுச்சு. நார்மலாக உண்மையாலேயே நாம் எல்லாரும் கனவு காண்ற நேரம் வந்தாச்சு. எல்லாரும் சாப்பிட்டுட்டு படுங்க. மீண்டும் அடுத்த ஒரு லைவ்ல ஒரு நல்ல டாப்பிக்கில் நாம் கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நன்றி.